ஸோ நம்ம குட் பேட் அக்லி படத்தில் இப்போ ஜிவி பிரகாஷ்குமார் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட first single God bless you மாமே அந்த சாங்க்கு எல்லாருமே தெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளை பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமான அந்த அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெடி, எப்போ வேணாலும் எந்த டைம்னாலும் அப்டேட் வரலாம். ஏன்னா படத்தோட ரிலீஸ் பொங்கலுக்கு அப்படின்றதுனால இன்னும் சில வாரங்களே இருக்கிறதுனால படத்தோட ஃபர்ஸ்ட் அப்டேட்டாக வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வரும் அப்படின்ற மாதிரி இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி வெளியே போயிட்டாரு. அதுக்கு பதிலாக நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் உள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் பண்ணுவார். அவரே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் யூட்டிலைஸ் பண்ணிட்டார். அதை ஏற்கனவே வெயில் படத்தில், வெயில் படத்துக்கு அப்புறம் கிரீடம் படத்தில் பண்ணேன். ஸோ கிரீடம் படத்தோட சாங்ஸ் எல்லாம் இன்றைக்கும் அஜித் சார் வந்து பேசுவார் அந்த படத்தை பற்றி. அது மட்டும் இல்லாமல் சுரேஷ் சந்திரா சாரோட ரிங்டோனே பார்த்தீங்கன்னா கனவெல்லாம் பலிக்குது அந்த சாங் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஜித் சார் கொடுத்த இந்த வாய்ப்பை கண்டிப்பாக தவற மாட்டேன், படத்தில் ஒரு தரமான சம்பவம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சிங்கிள் வெயிட் பண்ணலாம். அண்டு இந்த சாங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயில் செட் சாங்காக தான் இருக்கும். கல்யாண் மாஸ்டர் வந்து ஒரு கோரியோகிராஃபி பண்ணியிருந்தார் இந்த படத்துக்காக நான் பேக்கே கூட. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல கொடுத்திருந்தாரு. இந்த சாங் வந்து ரொம்ப ஒரு வேறு லெவல் வைப் மூடாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸான சாங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? ஜிவி பிரகாஷ்குமார் உள்ளே வந்துட்டார். இந்த சாங் வந்து எந்த அளவுக்கு தூக்கி விட போகுது அப்படின்றத கம்பஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் செம்மையாக வரப்போகுது. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you friends.